கிறிஸ்துவ மதம் இந்தியாவுல பிரச்சாரம் பண்ணலையா, அவங்க வந்து மதமாற்றம் செய்யலையா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இங்க இந்தியாவில கிறிஸ்தவர்களை தாக்குகிறீர்கள். அதுவும் குறிப்பா கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த நாளில் எட்டு மாநிலங்கள்ல தாக்கியிருக்காங்க. எழுநூறு வழக்குகள் பதிவாயிருக்கு.
புரியுது சார்.
இது கிறிஸ்துவ நாடு அமெரிக்கா. பார்த்துக்கிட்டு ட்ரம்ப் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா?
இல்லை
இப்ப படித்த இளைஞர்கள், உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள், மருத்துவம் படித்த இளைஞர்கள், இன்ஜினியரிங் படித்த இளைஞர்கள் இப்ப அமெரிக்காவில போய் வேலை பார்க்க முடியாத ஒரு மிக நெருக்கடியான சூழ்நிலை அமெரிக்கா உருவாக்கும். இன்னும் மோசமான ஆபத்தெல்லாம் விளைவிக்கும். இன்னும் பொருளாதார த- தடையெல்லாம் வரும். இப்பவே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பது நீங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளுக்கு ஐம்பது சதவீத வரி போட்டோம் ட்ரம்ப். நீங்க இந்தியா வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளுக்கு நீங்க உற்பத்தி இங்க செய்து அனுப்புறீங்கல்ல, ஆடை திருப்பூர்ல உற்பத்தி பண்றோம்ல நம்ம ஆடை, பனியன், ஜட்டி இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அமெரிக்காவில ஐம்பது சதவீதம் வரி.
வணக்கம். நம்மிடம் மூத்த பத்திரிகையாளர் மூர்த்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் உள்ளது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார். சார், திருத்தந்தி எங்களோட தலைப்பு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் விசா உயர்வு வந்து மிக வெகுவாக உயர்ந்துள்ளது சார். ஹெச் ஒன் பி வந்து ஒன்னே கால் லட்சம் தான் சார் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி லட்சம் உயர்ந்துட்டாங்க. இதுல வந்து முழுமையாக பாதிக்கப்படுவது வந்து இந்தியர்கள் தான் சார். ஏன்னா எழுபது சதவீதம் இந்தியர்கள் வந்து அங்க போயிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ரத்த கொதிப்பு இந்த நோய் உள்ளவர்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மேலும் வந்து இதுல ரெண்டு நாடுகள் பாதிக்கப்படுது சார். ஒன்னு சீனா, இன்னொன்னு இந்தியா. அவங்க ரெண்டு பேர் தான் வெகுவா அவங்க போய் கொண்டிருக்காங்க சார். இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அமெரிக்காவில இன்னைக்கு இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியாவில பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏறத்தாழ பதினோரு வருடம் நீங்க கணக்கு வச்சு, இந்த பதினோரு வருடமா அமெரிக்காவில இருக்கக்கூடிய அரசாங்கம் சின்ன சின்ன விஷயங்களா அங்க இந்தியாவை நோக்கி நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இந்த நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்றத நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். உலகத்திலேயே மத ரீதியா கிறிஸ்துவ மதம் தான் மக்கள் தொகை அதிகம் கொண்ட மதம். இரண்டாவது மதம் வந்து இஸ்லாமியர்கள், மூன்றாவது மதம் தான் இந்து. இந்துக்கள் வந்து இந்தியாவை தாண்டி வேற எங்கேயும் கிடையாது. இந்தியா பக்கத்துல நேபாளம், இதுதான் இந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு. உலகத்துல இந்துக்கள் மூன்றாவது இடம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க ஒரு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு கண்ட்ரின்றதுனால உலக அளவில் அந்த பட்டியல் போடும்போது இந்துக்கள் மூன்றாவது இடத்துக்கு வராங்க. இப்ப உலக அளவுல கிறிஸ்தவர்களை பின்பற்றக்கூடிய, கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க கவனத்தில். மோடி பிரைம் மினிஸ்டரா வந்த பின்னாடி இப்ப நடந்த கிறிஸ்துமஸ் விழா, நியூ இயர் கொண்டாட்டம் வரை நீங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ கிறிஸ்தவர்களை இந்துக்கள், இந்து மத வெறியர்கள் தாக்கியது நான்காயிரத்தி ஐநூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
Yes
எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க. நான் சொல்றது வந்து எஃப்ஐஆர் போடாம நிறைய இருக்குது.
நிறைய
ஆனா இந்து மதவெறியர்கள் கிறிஸ்தவர்களை தாக்கியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது நான்காயிரத்தி ஐநூறுக்கு மேல. புரியுதா? இது எப்ப நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எப்ப மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனாரோ அந்த தேதியிலிருந்து இப்போது வரை கிறிஸ்தவர்களை தாக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
பத்தாண்டு காலமாக.
ஆமா, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப கிறிஸ்தவர்கள் நாடு அமெரிக்கா, அமெரிக்கா வந்து கிறிஸ்தவர்கள் நாடு.
ஓகே சார். கிறிஸ்தவர்கள்.
இப்ப இங்க இருந்து படிச்சுட்டு போறாங்கல்ல, அவங்க I T company ஊழியராக இருக்கலாம், மருத்துவர்களா இருக்கலாம், இன்ஜினியர்களா இருக்கலாம், விஞ்ஞானிகளாக இருக்கலாம்.
ஆமாம் சார்.
இவங்க அங்க போயிட்டு வேலைகள் முடிந்த பின்பு என்ன பண்றாங்கன்னா ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைகளை அங்க பிரச்சாரம் பண்றாங்க. நீங்க வரீங்க, வேலையை முடிச்சிட்டீங்க, வேலையை முடிச்சுட்டு வேலை சம்பந்தமா தானே நீங்க வந்து இருக்கணும்.
ஆமாம் சார்.
ஒரு நாட்டுல போயிட்டு நீங்க அங்க போய் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைகளை பிரச்சாரம் பண்றீங்க. ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை என்ன? மனிதர்கள் பிறவிலேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கற்பிதம் செய்யக்கூடிய ஒரு சித்தாந்தம். நீ இப்ப பிறந்திருக்கிற, உன் பிறப்புக்கும் உனக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? நீயா கேட்ட இந்த அம்மா வயிற்றுல நான் பிறக்கணும், இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் பிறக்கணும்னு நீயா கேட்ட?
கிடையாது சார்.
நானா கேட்டேன் நடராஜன் சந்திராவுக்கு மகனாக பிறக்கணும் இந்த மூர்த்தி அப்படின்னு நானா கேட்டேன்? எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
புரியுது
நம்ம பிறப்புக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அப்ப நான் பிறந்ததே தாழ்வு, தாழ்வான குடும்பத்துல பிறந்துட்டேன், அவன் வந்து உயர்வான குடும்பத்துல பிறந்துட்டான் அப்படின்ற அந்த கற்பிதம் வந்து எதுல இருக்குதுன்னா இந்து மதத்தில் தான் இருக்குது. அதாவது தலையில பிறந்தவன் பிராமணன், இடையில மார்புல பிறந்தவன் சத்திரியன், இடுப்பு கீழே பிறந்தவன் வைஷ்ணியன், காலுக்கு பிறந்தவன் சூத்திரன், அதையும் தாண்டி பஞ்சமன் அப்படின்னு சொல்லி தீண்டத்தகாதவர்கள் அப்படின்ற ஒரு பெரும் பட்டியல பிறப்பிலே ஏற்றத்தாழ்வு கற்பிக்கக்கூடிய மதம் உலகத்திலேயே இந்து மதம் மட்டும்தான். இப்ப இந்த அழுக்குகளை தூக்கிட்டு போயிட்டு அமெரிக்காவுக்கு போய் கொள்கை பிரச்சாரம் பண்றாங்க. அங்க இருக்கிற பிராமணர்கள்லாம் நாங்க தான் உயர்ந்தவர்கள், நாங்க தான் இங்க போயிருக்காங்க இல்லையா, விசாவில போயிருக்காங்க இல்லையா, உயர்ந்த பதவியில அங்க போய் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் அங்க தம்பட்டம் அடிக்கிறது, அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உலகத்திலேயே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு கற்பிதத்தை, பிறப்பிலே நாங்க உயர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு கற்பிதத்தை அங்க கொண்டு பரப்புறாங்க. புரியுதா?
புரியுது
ஒண்ணு, மக்கள் நம்ம எல்லாம் மன்னர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். மன்னர் வந்து கடவுளுக்கு கட்டுப்பட்டவர், கடவுள் வந்து வேதத்துக்கு கட்டுப்பட்டவர், வேதம் வந்து பிராமணருக்கு கட்டுப்பட்டது. இதுதான் ஃபண்டமெண்டல். நான் சொல்றது புரியுதா இது உங்களுக்கு?
புரியுது சார்.
இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குது, மு க ஸ்டாலின் ஆட்சி செய்யறார், பிரைம் மினிஸ்டர் மோடி இந்தியாவை ஆட்சி செய்யறார். மக்கள் எல்லாம் அவருடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர். ஓகேவா?
Okay sir.
அவர் யாருக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கேட்டா கடவுளுக்கு கட்டுப்பட்டவர். கடவுள் யாருக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டா வேதங்களுக்கு கட்டுப்பட்டது. ரிக், யஜூர், சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய அந்த வேதங்களுக்கு கட்டுப்பட்டது. வேதம் யாருக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு கேட்டா வேதங்கள் யார் படிக்க படிக்கணும் அப்படின்னு கேட்டா பிராமணர்கள் படிக்கிறாங்க, பிராமணர்கள் கீழே கட்டுப்பட்டது. இப்ப நாம எல்லோருமே அடிப்படையாவே பிராமணர்கள் கட்டுப்பட்டதாக நம்ம வந்துட்டோம்.
புரியுது சார்.
இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை அமெரிக்காவில கொண்டு போய் நீங்க வந்து இப்ப பரப்ப ஆரம்பிச்சிருக்கீங்க, பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க, செய்யறீங்க. நீங்க கேட்டா என்ன சொல்றீங்க? கிறிஸ்துவ மதம் இந்தியாவுல பிரச்சாரம் பண்ணலையா, அவங்க வந்து மதமாற்றம் செய்யலையா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இங்க இந்தியாவில கிறிஸ்தவர்களை தாக்குகிறீர்கள். அதுவும் குறிப்பா கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த நாளில் எட்டு மாநிலங்கள்ல தாக்கியிருக்காங்க. எழுநூறு வழக்குகள் பதிவாயிருக்கு.
புரியுது சார்.
இது கிறிஸ்துவ நாடு அமெரிக்கா. பார்த்துக்கிட்டு ட்ரம்ப் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அதை நேரடியா அவங்க சொல்லலை. ரெண்டாவது, வேர்ல்டு பேங்க் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? நீ கடன் வாங்கணும்னா யார்கிட்ட கடன் வாங்கணும்? அமெரிக்கா ஒப்புதல் கொடுத்தாதான் நீ உலக நாடுகள்லாம் கடன் வாங்க முடியும். புரியுதா? அமெரிக்கா கையசைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கடன் கொடுப்பான். இப்ப இந்தியா உலக வங்கியில கடன் வாங்குது அப்படின்னு சொல்லி கேட்டா அது அமெரிக்கனுடைய கையசையில வாங்குற கடன். நீங்க நினைச்சா நான் நினைச்சாலும் போய் வாங்கிட்டு வாங்கிட முடியாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்போ ஒரு போர் நடந்தது. அந்த போர் முடிஞ்ச ரெண்டாவது நாள் ஒரு லட்சம் கோடி வந்து பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கடன் கொடுக்குது. ஒரு லட்சம் கோடிய பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கடன் கொடுக்குது உலக வங்கியிலிருந்து. இந்தியாவால தடுக்க முடியல. இங்க நீங்க மத வெறுப்பை இங்க விதைக்கிறீங்க, மத வன்மத்தை இங்க நீங்க விதைக்கிறீங்க. ஏறத்தாழ வந்து நாலாயிரத்தி ஐநூறு எஃப்ஐஆர் இதுவரையிலும் பதிவாயிருக்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல. கிறிஸ்தவர்கள் மீது தாக்கப்பட்டது மட்டும், இஸ்லாமியர்களை தாக்குறது வந்து அது தனி. இது எல்லாம் எங்க போய் முடியும்?
ஆமா சார், சண்டை.
இப்ப படித்த இளைஞர்கள், உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள், மருத்துவம் படித்த இளைஞர்கள், இன்ஜினியரிங் படித்த இளைஞர்கள் இப்ப அமெரிக்காவில போய் வேலை பார்க்க முடியாத ஒரு மிக நெருக்கடியான சூழ்நிலை அமெரிக்கா உருவாக்கும். இன்னும் மோசமான ஆபத்தெல்லாம் விளைவிக்கும். இன்னும் பொருளாதார த- தடையெல்லாம் வரும். இப்பவே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பது நீங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளுக்கு ஐம்பது சதவீத வரி போட்டான் ட்ரம்ப். நீங்க இந்தியாவில வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளுக்கு நீங்க உற்பத்தி இங்க செய்து அனுப்புறீங்கல்ல, ஆடை திருப்பூர்ல உற்பத்தி பண்றோம்ல நம்ம ஆடை, பனியன், ஜட்டி இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அமெரிக்காவில ஐம்பது சதவீதம் வரி.
ஆமா சார்.
அப்படின்னா நீங்க வியாபாரமே பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து சும்மா லேசா ஒரு வரியை போட்டு உள்ள இறக்கிங்க, வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னாங்க.
புரியுது சார்.
நீங்க கொண்டு போயிட்டு ஒரு லேசான ஒரு வரியை போட்டு உள்ள இறக்கி வியாபாரம் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுமதிச்சாங்க. இப்ப ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாரு, குறிப்பா உங்களுடைய நடவடிக்கையினுடைய பார்த்து அவங்க இன்னைக்கு உங்களை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக கொண்டு வராங்க நடவடிக்கை. உங்களால் தொழில் செய்ய முடியல. இன்னைக்கு நீங்க போய் அமெரிக்காவில போனீங்கன்னா ஒரு லட்சம் டாலர் சம்பளம், ஐம்பதாயிரம் டாலர் சம்பளம் அப்படின்னு சொல்லி போனீங்கல்ல, அமெரிக்க டாலர் வந்து ஒரு ரூபான்னா நம்மளுக்கு இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கணக்கு. பண வீழ்ச்சி இன்னைக்கு இங்க குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குது, சரிவு அடைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குது.
ஆமா சார், சரியா இருக்கு.
இப்ப இந்த சூழ்நிலையில நீ அங்க போனீங்கன்னா நீங்க நூ நூறு ரூபா சம்பாதிச்சீங்கன்னா அங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு சமம். நம்ம பணத்துக்கு அங்க நூறு ரூபா வாங்குனீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு சமம். அப்ப அங்க வந்து நூறு டாலர், அங்க நூறு டாலர் சம்பாதிச்சீங்கன்னா இங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு சமம் இல்லையா? அங்க நீங்க என்ன சம்பளம் வாங்குவீங்க? சாரி, இருநூறு டாலர் முந்நூறு டாலர் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு நீங்க படித்தவர்கள்லாம் போய் வாங்குவீங்க. இங்க நம்ம நாட்டினுடைய பணத்துக்கு என்னன்னு கேட்டா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அது சம்பளம், கற்பனை பண்ணி பார்க்க முடியாத சம்பளம். இன்னைக்கு அது எல்லாத்துக்கும் ட்ரம்ப் வந்து என்னன்னு கேட்டா முற்றுப்புள்ளி வைக்கிறார்.
முற்றுப்புள்ளி.
அதுக்கான அடிப்படையான காரணமே வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க நீங்க இங்க தாக்கக்கூடிய ஒவ்வொரு தாக்குதலுக்கும் இங்க இருக்கிற பிஷப் இருப்பாங்கல்ல, இன்னைக்கு சமூக வலைதளம் இன்னைக்கு எங்கேயோ இருக்கு சார்.
எஸ் சார்.
நீங்க போடுற ஒவ்வொரு ட்வீட்டும் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிச்சுக்கிட்டு பறக்குது. இங்க ஒரு சர்ச்சில் அந்த சமூக விரோதிகள், மதவாத கும்பல்கள், இந்து மத வெறியர்கள் ஒரு சர்ச்சில தாக்குறான். மோடி போய் டெல்லியில ஒரு சர்ச்சில் போயிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பாதிரியார் கூட கூப்பிட்டு போட்டோ எடுக்க போட்டோ எடுத்துக்கிறார்.
ஆமா சார்.
இதெல்லாம் சமாதானம் பண்ற மாதிரி. ஆனா இதெல்லாம் அங்க நடிக்கிறீங்க அப்படின்றத அமெரிக்காவுக்கு வெட்ட வெளிச்சமா நல்லா தெரியுது. அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் இன்னைக்கு பெரும் பின்னடைவுகளை, பொருளாதாரத்துல பெரும் பின்னடைவை நோக்கி நாம சந்திக்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்படுவோம். சாதாரணமானது கிடையாது, பெரும் நெருக்கடியை இனிமே சந்திப்போம் நாம. அமெரிக்கா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும், நீங்க இங்க உள்நாட்டுல வேலை கொடுக்கல படிச்சவனுக்கு நீங்க இன்னைக்கு நரேந்திர மோடியினுடைய கவர்மெண்ட் இங்க எத்தனை பேருக்கு வேலை போட்டுட்டு இருக்குது, வேலை கொடுத்துட்டு இருக்குது? அவங்க இங்க வருடத்துக்கு அஞ்சு கோடி இளைஞர்கள் இன்னைக்கு வெளியில வராங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல அஞ்சு கோடி இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வெளியில வராங்க. நீங்க அவனுக்கு என்ன பிளான் பண்றீங்க? நீங்க போண்டா விற்கலாம், பஜ்ஜி கடை வைக்கலாம், பான் பூரி விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆலோசனை சொல்றாரு. இதெல்லாம் வேலைதான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆலோசனை சொல்றாரு. ஆனா அது அல்ல வேலை. படிச்சவனுடைய கனவு என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கை நிறைய சம்பாதிக்கணும், அதிகமா வருமானத்தை பார்க்கணும் அப்படின்ற அவனுக்கான ஒரு கனவு இருக்குது. இன்னைக்கு அந்த கனவுக்கு பூரா
அமெரிக்கா முற்றுப்புள்ளி.
அமெரிக்கா ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இப்ப நீங்க அஞ்சு கோடி பேர், நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல அஞ்சு கோடி பேர் இளைஞர்கள் வருடா வருடம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பேர் அஞ்சு கோடி பேர் வந்துட்டு இருக்கான். அவனுக்கு நீங்க நீங்க பிளான் பண்ணணுமா இல்லையா? உள்ளூர்ல உங்களுக்கு என்ன வேலை, உங்க தொழில் தொடங்கணுமா இல்லையா? தொழில் நிறுவனங்களை நீங்க கட்டணுமா இல்லையா? உற்பத்தி நிறுவனங்களை நீங்க பெருக்கணுமா இல்லையா? அது செய்யல. நீங்க நீங்க ராமர் கோயிலை கட்டுறீங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? அதுவும் ராமர் கோயில காலியா இருக்கிற இடத்துல போய் கட்டல, இன்னொருத்த மசூதியை போய் இடிச்சு விட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுறீங்க. மக்களை எல்லாரையுமே உணர்ச்சி வசத்துக்கு கொண்டு போய் நிக்கிறீங்க. போற இடம் பூரா இன்னொரு கோயில் இடிக்கணும், இன்னொரு மசூதி இடிக்கணும், சர்ச்சில் கலாட்டா பண்ணணும், மக்களை எல்லாம் வெறியூட்டக்கூடிய செயல்கள் தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்களே ஒழிய, மக்களுக்கு படிப்பு கொடுக்கணும், மக்களை ஒரு எஜுகேட் பண்ணணும், இளைஞர்களுக்கு வழிகாட்டணும், இளைஞர்களுக்கு படிப்பு படிப்பு கொடுக்கணும், கல்லூரி அவனுக்கு அனு அனுப்பணும், கல்லூரி முடிச்சுட்டு வெளியில வரான் அப்படின்னு கேட்டா அவனுக்கு வேலை வாய்ப்புகள், இந்தந்த வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு விரிவுபடுத்தணும் அப்படின்ற திட்டமிடல் ஒரு அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும். ஆனா நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இதுவரை அந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் எதுவுமே கிடையாது. இவங்க எல்லாமே வெளிநாட்டுல போயிட்டு இருந்தாங்க. இப்ப chennai ஐஐடியில படிக்கிறவங்க பெரிய இன்ஜினியர்கள், விஞ்ஞானிகளா கூடியவர்கள், அவர்களுக்கு நீங்க இங்க என்ன களம் அமைச்சு கொடுக்குறீங்க? இஸ்ரோவை தவிர்த்து நம்ம கிட்ட என்ன இருக்குது பெருசா? ஒண்ணும் கிடையாது. நீங்க எல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க avadi யில் இருக்கிற டிஃபென்ஸ் ஏரியாவே நீங்க பிரைவேட்டுக்கு தான் தாரவா இருக்கீங்க, உங்ககிட்ட எதுவும் கிடையாது, அரசாங்கத்திட்ட எதுவும் கிடையாது. அப்ப அவன் வெளிநாட்டுக்கு போகணும். வெளிநாடுன்றது வந்து என்னன்னு கேட்டா இதெல்லாம் இந்த தொழில்நுட்பம் பெரிய அளவுல வளர்ந்துருக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லி கேட்டா அமெரிக்கா தான். இப்ப அவன் அமெரிக்காவுக்கு போற கனவு கூட இப்ப வந்து முடிச்சிட்டீங்க, சோழி முடிச்சிட்டீங்க, தீர்ந்து போச்சு. இனிமே எண்பத்தி எண்பத்தெட்டு லட்சம் கொடுத்துட்டுலாம் வந்து ஒருத்தன் போக முடியுமா? எண்பத்தெட்டு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணணும் ஒரு விசா வாங்குறதுக்கு, நீங்க ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணணும். அதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு மோ ட்ரம்ப். அதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை.